நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு சொத்து பத்துக்களை விற்பதற்கு மிக மிக சிறப்பு மிகுந்த காலம். ஜாதக ரீதியாகவும் 3 அல்லது 12 இந்த ரெண்டுல ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுகிறது என்றால் உறுதியாக இந்த காலகட்டம் விற்பதற்கான வழிவகைகளை பெற்று தந்தே தீரும், பெற்று தந்தே தீரும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். அதே போல் சகோதர உறவுகளுக்கிடையில சின்ன சின்ன நன்மைகள் ஏற்படும். அதே சகோதரர்களால் சின்ன சின்ன செலவுகளும் ஏற்படும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். நீண்ட நாளாக கான்டாக்டை விட்டு போன சகோதரர்கள் மீண்டும் கான்டாக்டுக்குள்ளே வரலாம். அவங்களுக்காக சில செலவுகள் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் கொஞ்சம் பரஸ்பர நல்லுறவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஜாதக ரீதியாக மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த சகோதர உறவினுடைய கான்டாக்ட் கிடைக்கும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆகஸ்ட் மாதத்திற்கான பலாபலன்கள். இது வந்து வெளிப்படையில் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு பொது பலன், அவ்வளோதாங்க. இந்த மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன் எதுவாக இருந்தாலும் பொது பலன். அதுக்கு ஒரு பலம் ஒரு 5லேருந்து 10% அவ்வளோதான். நம்ம இதில் சொல்கிறத வச்சு இந்த மாதம் இப்படி ஓஹோன்னு வந்துடும் அப்படிலாம் இல்லை. இது ஒரு 10%க்கான பலன். உங்கள் சுய ஜாதக தசாபுக்திங்கிறது தான் வெரி இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அந்த விதத்தில் நான் இதில் என்ன ஓஹோன்னு சொன்னாலும் என்ன தரமட்டத்தில் சொன்னாலும் அதை 10% ஒரு சின்ன கைடன்ஸுக்காக வச்சுக்கிறது மட்டும்தான் நல்லது. சரிங்களா? ஜாதகம் இருக்கிறவங்க உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிடுங்க, நல்லதுங்க. இப்போ இந்த புரிதலோடு நம்ம பார்க்குறோம். இப்போது அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன தகவல் என்னென்னா, இந்த 10% இன்னும் கொஞ்சம் கூடுதலான பர்சன்டேஜோடு சொல்லலாம். எப்படின்னா, நான் சொல்கிற ஒவ்வொரு பலனுக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுக்தி இது ஓடுதா அப்படி பாருங்கன்னு சொல்லுவேன். அந்த தசாபுக்தி ஓடுனா அந்த பலன் நீங்கள் 40% உறுதியாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். சரிங்களா? இந்த புரிதலோட உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளை பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்ப்பது நல்லது. அன்பு நண்பர்களே, இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்த்துடலாம் வாங்க. கடகராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு சிறப்பு மிகுந்த மாதமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளிப்படையாக சொல்லணும்னா கோச்சாரத்தின் அடிப்படையில் இம்மாதம் சொல்லிக் கொள்ளுகிற அளவுக்கு அப்படி ஒன்றும் மேன்மை மிகுந்த மாதமாக இல்லை அப்படிங்கிறது தான் அமைப்பு. சரிங்களா? இருந்தாலும் நன்மையும் தீமையும் இரண்டரை கலப்பதே வாழ்க்கை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். முதல்ல நம்ம நன்மை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், வெளிமாநிலம் போகணும், மாதம் மாதம் சொல்கிறீங்க சார், போன பாடு இல்லை அப்படின்னு நிறைய பேர் கேட்குறது வந்து. அதுதான் சொல்கிறேன், இது பொது பலன். உங்கள் சுய ஜாதகத்தை எப்போவுமே பார்த்துக்கிறது நல்லது. ஆனாலும் இப்போ இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட பயணங்கள், வெளிநாடு முயற்சிகள், வெளியூர் பயணங்கள்னு ஒரு மூமெண்ட்ல இருக்கிறது மாதிரியான ஒரு மாதம்.
சரி, இப்போ எல்லாருக்குமே வெளியூர் முயற்சி கிடைச்சிருமா கடகராசி நேயர்களுக்குன்னா அங்கே தான் தசாபுக்தி வேலை செய்யும். நீங்கள் கடகராசியில் பிறந்து உங்களுடைய ஜாதகப்படி 12ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கணும். இந்த மாதம் நடந்தால் கோச்சாரமும் கை கொடுத்து தசாபுக்தியும் கை கொடுத்தால் உண்மையிலேயே உயரம், அதில் மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அது வெளிநாடு வெளிமாநில முயற்சிகளில் வெற்றியை பெற்றுத்தரும். நீங்களும் பறந்துருவீங்க, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். சரிங்க, தசாபுக்தி நடக்கலை, கோச்சாரத்தில் தான் வெளிநாட்டுக்கான அமைப்பு இருக்குல்ல, நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க, போக முடியாது. தசாபுக்தி நடந்தால் தான் போக முடியும். சரிங்களா? ரைட், இது ஒரு அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கிற இடங்கள்லேருந்து கொஞ்சம் டக்கு டக்கு டக்குன்னு உதவிகள் கிடைக்கும். உங்களுக்கு எது கிடைக்குதோ இல்லையோ உதவி கிடைக்கிற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். அதுக்காக நீங்களும் விற்கணும்னு நினைப்பீங்க. ஒரு சிலர் விற்றுட்டு வேறு இடத்துல இடமா வாங்கி போடலாம்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி ஆனால் விற்க முடியாது. ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்கோ, இல்லை நல்ல விலைக்கு போகாது, இல்லை வந்து பார்த்துட்டு போவாங்க, எதுவும் அமைஞ்சு வராது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு தடைகள், தாமதங்கள், டிஸ்டர்பன்ஸ்னு போய்கிட்டே இருந்திருக்குங்க. இப்போ இந்த காலகட்டம் அன்பு நண்பர்களே, விற்க முடியாத சொத்து பத்துக்களையும் கூட விற்பதற்கான ஒரு நற்காலமாய் இக்காலம் அமைகிறது. நீங்க தாராளமாக முயற்சிக்கலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு சொத்து பத்துக்களை விற்பதற்கு மிக மிக சிறப்பு மிகுந்த காலம். ஜாதக ரீதியாகவும் 3 அல்லது 12 இந்த ரெண்டுல ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுகிறது என்றால் உறுதியாக இந்த காலகட்டம் விற்பதற்கான வழிவகைகளை பெற்று தந்தே தீரும், பெற்று தந்தே தீரும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். அதே போல் சகோதர உறவுகளுக்கிடையில சின்ன சின்ன நன்மைகள் ஏற்படும். அதே சகோதரர்களால் சின்ன சின்ன செலவுகளும் ஏற்படும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். நீண்ட நாளாக கான்டாக்டை விட்டு போன சகோதரர்கள் மீண்டும் கான்டாக்டுக்குள்ளே வரலாம். அவங்களுக்காக சில செலவுகள் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் கொஞ்சம் பரஸ்பர நல்லுறவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஜாதக ரீதியாக 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த சகோதர உறவினுடைய கான்டாக்ட் கிடைக்கும். அந்த விதத்துல இது ஒரு நற்காலகட்டம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல அமைப்பு. சரிங்களா? இது ஒரு விஷயம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சிறப்பாயிட்டு சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீடு மாற்றம், அதே போல் தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். நீண்ட நாளாக நானும் இந்த வருஷம் 8 வருஷமாக குடியிருந்துட்டேன், இப்போ என்னவோ அந்த வாடகைக்கு இருக்கிற ஓனரம்மா நம்ம கொஞ்சம் டாமினன்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நமக்கு இது சரிப்பட்டு வரல, வேறு இடத்துல வீட்டை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி வீடு மாற்றம், இடம் மாற்றம் அல்லது உத்தியோக இடமாற்றம், அந்த மாதிரி ஏதேனும் ஒரு சேஞ்சஸுக்கு நீங்கள் தயாராகிற ஒரு காலகட்டம்.
அந்த மாற்றங்களை எதிர்கொள்ளணும். ஜாதக ரீதியாகவும் 3ஆம் இடமோ அல்லது 12ஆம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா அந்த மாற்றங்கள் உறுதியாக அமையும், அதுல மாற்றம் கிடையாது. சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு சிறப்பு மிகுந்தது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாக அமைகிறது. சரிங்க, இதெல்லாம் நன்மை. என்ன இடங்கள்ல கவனமாக இருக்கணும்? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் செலவு, அலைச்சல். எதை எடுத்தாலும் விரயம், விரயம், விரயம். நம்மளுடைய செலவு நம்மளுடைய வரவை தாண்டாமல் கட்டுக்குள்ள வைக்கணும். சில நேரங்களில் மெடிக்கல் இஷ்யூ, எதிர்பாராத செலவு, அது நம்ம ஒன்றும் பண்றதுக்கு இல்லை. ஆனால் நீங்களா போயிட்டு அளவுக்கு அதிகமாக லக்ஸூரியஸாக இருக்கிறதுக்கான செலவு பண்றது, உங்க வருமானத்தை தாண்டி அகலக்கால் வைப்பது, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துக்குங்க. ஏன்னா இந்த காலகட்டம் வீண் விரயங்கள் அதிக அதிக அளவு ஏற்படுகிற காலகட்டம். தொட்டதுக்கெல்லாம் செலவாகும். எப்படி இந்த வாமா மின்னல்னு ஒரு படத்துல சொல்லுவாங்க இல்லையா, சரட்டுன்னு வந்து சரட்டு போகாத மாதிரி பணம் வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது, அந்த மாதிரி ஆயிருங்க. அதனால அன்பு நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த காலகட்டம் பொருளாதார அமைப்புகளின் அடிப்படையில பெரிதான வளர்ச்சியை தருகிற காலகட்டம் இல்லை. அப்ப இருக்கிறத வச்சு நம்ம பொருளாதாரத்தை மெயின்டைன் பண்ணிக்கிடணும், அதுக்குள்ள நம்ம தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கணுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. இது ஒரு அமைப்பு. சரி, இல்லைன்னா செலவுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறத நீங்க உணர்ந்துக்கிடணும். இது ஒரு அமைப்புங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்பு உண்டு? அதுவும் 3ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா செலவு ரொம்ப பீக்கு. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததா எதை தொட்டாலுமே அலைச்சல். எந்த ஒரு விஷயமும் நேரா மூக்கு தொட்டும் இல்லை, தலையை சுற்றி மூக்க தொடுற மாதிரியான ஒரு அமைப்புகளை தான் உங்களுக்கு இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை முடிக்கணும்னு நினைப்பீங்க, ஒரு இடத்துக்கு போவோம், அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு அனுப்புவாங்க, அங்கே போவோம், அது சுற்றி சுற்றி கடைசியில் எங்கே போனோமோ அந்த இடத்துல தான் வந்து முடிகிற மாதிரி இருக்கும். இதுதானே நான் முதல்ல வந்தேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் எதை எடுத்தாலும் அலைச்சல் நண்பர்களே. ஒரு விஷயம் உங்களுக்கு டக்குன்னு அமையாது, கொஞ்சம் கெடுபடியாக இருந்து அலைச்சலுக்கு பிறகு அப்படி தான் அமையும். அதுவும் 3, 12, 8 இந்த மாதிரி அவயோக பாவகங்கள் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கிறது அப்படின்னா உறுதியாக அலைச்சல்கள் ரொம்ப அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். அது கொஞ்சம் பார்த்திருக்க வேண்டியது மிக அவசியம். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, வீண் பேச்சுவார்த்தை, வீண் வாக்குவாதம், வீணா வாக்கு கொடுக்கிறது, இந்த மாதிரி எதுவும் பண்ணி மாட்டிக்காதீங்க. ஏன்னா இந்த கொடுக்கல் வாங்கல், பேச்சுவார்த்தை, இந்த மாதிரி வாக்கு கொடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல கருத்து முரண்பாடுகளோ அல்லது உறவு சிக்கல்களோ ஏற்படுவதற்கான வாய்ப்பு மிக அதிகம். அப்போ அதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். 8ஆம் இடமோ 6ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா தேவையில்லாமல் எதையாவது கமிட்மெண்ட் கொடுத்துட்டு மாட்டிக்கிடுவீங்க. அதை கொஞ்சம் நீங்க தவிர்க்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு, இதை பார்த்துங்க. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்ப வாழ்க்கை தாங்க. அப்படியே ஏதாவது ஒரு கசப்பு பிரச்சனை, மாமியார் அதை சொன்னாங்க, வீட்டுக்காரர் இதை சொன்னார், பொண்டாட்டி அதை சொன்னாங்க அப்படின்னு எதையாவது ஒரு குடும்ப பஞ்சாயத்துகள் ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் தான் குடும்ப வாழ்க்கை அமையும்.
அதுலேயும் 6, 8, 12 சம்பந்தப்பட்ட தசாபுக்தியம் நடக்குதுன்னா உறுதியாக குடும்ப வாழ்க்கையில் அடிக்கடி பஞ்சாயத்துகள் ஓட ஆரம்பிக்கும். அப்போ நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறதுல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமானது. ஆக அன்பு நண்பர்கள் நிதானித்து இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். ஆக இப்படிதாங்க கடகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் தான் இந்த மாதம் அமைகிறது. கொஞ்சம் நிதானமாக இருப்பது மிக மேன்மை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அனைத்து கடகராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.